தொடங்கிய சிபிஐ கொத்தாக எடுக்கப்பட்ட விஜயின் கால் ஹிஸ்டரி. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் விரைவில் சிபிஐ அமைப்பால் நேரடியாக விசாரிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிபிஐ விசாரணையை உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் குழு கண்காணிக்கும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதனால் இந்த வழக்கில் மேற்கொண்டு ஐஜி அஸ்கரா கார்க் தலைமையில் விசாரணை செய்ய முடியாது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழுவினர் தீவிர விசாரணை நடத்தி வந்தது. இதில் ஐஜி அஸ்கரா கார்க் தலைமையிலான எஸ்ஐடி முக்கியமான பல ஆதாரங்களை திரட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் விரைவில் சிபிஐ அமைப்பால் நேரடியாக விசாரிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. விஜயின் கால் ஹிஸ்டரியை சிபிஐ எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் நடந்த அன்று அதற்கு அடுத்த நாட்களில் விஜய் யாரிடமெல்லாம் பேசினார் என்பது விசாரிக்கப்படும். விஜயின் செல்போன் உள்ள படங்கள், வீடியோக்கள் எடுக்கப்படும். இதனால் அவருக்கு பர்சனல் ரீதியாக சிக்கலாக உள்ளாவார். விஜயின் வாகனத்தில் இருந்த வீடியோக்கள், சிசிடிவி காட்சிகள் ரெக்கார்ட் செய்யப்பட்டுள்ளன. அந்த காட்சிகள் சோதனைக்கு செய்யப்படும். இந்த விசாரணையை வைத்து விஜய்க்கு டெல்லி செக் வைக்கும். இந்த நெருக்கடி காரணமாக விஜய் அரசியல் சமரசங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். அதாவது பல அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை வழக்குகள் காரணமாக அரசியல் தலைவர்கள் பாஜகவில் நெருக்கமாகியுள்ளனர். அதே பிரஷர் விஜய்க்கும் நடக்கும் வாய்ப்புகள் உள்ளன.